ஹாய் நட்புறவுகளே, வணக்கம். நான் உங்கள் மகிமா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படி என்றால், இன்றைக்கி ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் தான் பார்க்க போகிறோங்க. ஆமாங்க, வேறு யாரும் இல்லை, ஏதோ ஒரு குட்டி வாண்டு ஆடிட்டுருக்கா. இந்த குட்டி வாண்டோட டான்ஸ் ப்ரோக்ராம் தாங்க இது. ஆமாம், ரெண்டு நாள் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம். நானும் என் தங்கச்சி, தங்கச்சி பசங்க எல்லாருமே எங்கள் அம்மா வீட்டுக்கு ரெண்டு நாள் டூர் போயிருந்தோம். அந்த ரெண்டு நாள் டூரில் நடந்த சம்பவம் தான் இது. ஆமாங்க, ஊருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லா பசங்களும் நாங்களுமே நல்லா ஹாப்பியாக இருந்தோம். இவன் ஒருத்தனை தவிர்த்திட்டு இந்த குட்டி வாண்டு மட்டும் நான் ஊருக்கு வரமாட்டேன்னு ஒரே அழுக, பயங்கர அழுக பிடிச்சி வந்தான் ஊருக்கு, எங்கள் அம்மா வீட்டுக்கு. திரும்ப நாங்கள் ரெண்டு நாள் இருந்துட்டு திரும்ப ரெண்டு நாள் கழித்து ஊருக்கு கிளம்பிட்டோம். அவங்கவுங்க ஊருக்கு போவோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அப்போ தான் அவனுக்கு சந்தோஷமே வந்துச்சுங்க. ஐ ஜாலி, நம்ம ஊருக்கு போகிறோம், நம்ம ஊருக்கு போகிறோம்னு சொல்லிட்டு உண்மையிலே அவனுக்கு அவ்வளோ ஒரு ஜாலி. அந்த ஜாலியை பார்க்கும்போது எங்களுக்குமே சந்தோஷமாக தான் இருந்துச்சுங்க. அதுவும் அவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாப்பில் அவ்வளோ பேர் பார்க்குறாங்களே, அதெல்லாம் அவனுக்கு பெரிய விஷயமாவே தெரியல. அவனுக்கு அப்போ அந்த ஹாப்பியே கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக அவன் பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக ஆடிக்கிட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கான் பாருங்களேன். உண்மையிலே அதை பார்க்கும்போது எங்களுக்குமே சந்தோஷமாக தான் இருந்துச்சு, ஜாலியாகவுமே இருந்துச்சு. காலையில் அதுவும் எத்தனை மணிக்குன்னு நினச்சிங்க, காலைல ஒரு ஆறு மணி இருக்கும். அந்த ஆறு மணி டைமுக்கு அவன் பண்ணுற ரகளையை பாருங்களேன், அவ்வளோ அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்தான் பஸ் ஸ்டாப்பில் நின்றுக்கிட்டு. நாங்கள் எல்லாம் தூக்க கலப்பத்தில் உட்காந்துட்ருக்கோம். இவன் டான்ஸை பார்த்தோன்னே தூக்கம்லாம் கலைஞ்சிருச்சு உண்மையிலே. இவ்வளோ காலையில் இவ்வளோ ஆக்டிவாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்கவுங்க ஊருக்கு போகிறோமா, அதனால் அந்த குஷி அவ்வளோ. அதுவும் சூப்பர் சூப்பர் பாட்டு வேறு, செம்ம சாங்கு பாடினாங்க. எல்லா சாங்குமே அவ்வளோ சூப்பர் சூப்பர் சாங்காக எடுத்து பாடி அவனே டான்ஸ் ஆடிக்கிட்டு, அதுவும் அவனே பாடி அவனே டான்ஸ் ஆடுறான். சில பசங்க பார்த்திங்கன்னா பாட்டு பாடுவாங்க, டான்ஸ் ஆட மாட்டாங்க. ஆனால் டான்ஸ் ஆடுவாங்க, பாட்டு பாட மாட்டாங்க. ஆனால் இவன் ரெண்டையுமே சேர்ந்து பண்ணான். அதுதான் செம்ம காமெடியாக இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு உண்மையிலேயே. அவ்வளோ காலையில் பஸ் ஸ்டாப்பில் எல்லோரும் இவனை தான் வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை சரி இவங்க வேடிக்கை பார்க்குறாங்க, நம்மளுமே ஏன் வேடிக்கை பார்க்கணும், அது ஒரு பதிவாக எடுத்து நம்மளோட நட்புறவுகளுக்கு போடுவோமேன்னு சொல்லிட்டு நானுமே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அவன் வீடியோ எடுக்கிறாங்களே நம்ம டான்ஸ் ஆடக்கூடாது அதெல்லாம் கிடையாது. அவனுக்கு தோணுச்சு அவன் செஞ்சிட்ருக்கான் பாருங்களேன். அது எவ்வளோ சூப்பர் சூப்பர் பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தான் தெரியுமா? அவ்வளோ நல்ல நல்ல பாட்டாக பாடி அவனே டான்ஸ் ஆடிக்கிட்டு, அது ஏதோ ஒரு பாட்டு, நல்ல பாட்டு, என்ன மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தர், அந்த பாட்டு. அப்புறம் இதில் எனக்கு பிடிக்காத ஒரு பாட்டு ஒன்று பாடினாங்க, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கவே இல்லை. அது சின்ன குழந்த, அந்த குழந்த மனசில் போய் அந்த சாங் போய் பதிஞ்சிருக்கேன்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குங்க. இவ்வளோ பிஞ்சு மனசில் போய் அந்த சாங் பதிகிற அளவுக்கு அவங்க அந்த பாட்டை அப்படி எடுத்துருக்கக்கூடாது. இருந்தாலும் அவனுக்கு அது தெரியாதுல்ல, சின்ன குழந்தைக்கு. அது என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி கொத்தனார் அந்த சாங்கு தாங்க. அந்த சாங்கை தான் பாடிட்டு அவன் ஆடிட்டு கிடந்தான் ரொம்ப நேரமாக. அதுவும் நிறைய சாங் பாடினான். அதில் இந்த ஒரு சாங்கும் கூட. எனக்குமே இந்த தூத்துக்குடி கொத்தனார் சாங் வந்து என்னோடய லைவில் வந்தவங்க கூட நிறைய பேர் இந்த சாங் பாடுங்க பாடுங்கன்னு கேட்டாங்க. ஆனால் எனக்கு அந்த சாங்கோட வரிகள் உண்மையிலே எனக்கு தெரியாது. அந்த பாட்டு என்னங்கிறது கூட தெரியாது. நான் அப்போ இருக்கும்போது எனக்கு தோணலை. இப்போ நான் என் தங்கச்சி பையன் அந்த பாட்டை ஆ பாடிக்கிட்டே ஆடும்போது தான் தோணுது, ஐயோ இவ்வளோ கேவலமான பாட்டா, ஐயோயோ இது போய் நம்ம பிஞ்சு குழந்த மனசில் போய் பதிஞ்சிருச்சே அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு உண்மையிலேயே. ஏன்னா ஒரு சின்ன குழந்த மனசில் போய் பதிகிற அளவுக்கு இருக்கணும்னா அது உண்மையிலே ஒரு நல்ல விஷயமா எடுத்து சொல்லுங்கள், கண்டிப்பாக அது போய் பதியலாம். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் போய் குழந்தைங்க மனசில் பதிகிற அளவுக்கு நீங்கள் கொண்டு போகாதீங்க நட்புறவுகளை. தயவு செய்து எல்லா நட்புறவுகளும் சரி, பாடகர் எல்லா நட்புறவுகளும் சரி சொல்கிறேன், நல்ல பாட்டுகள் நல்ல வரிகள் எடுத்து போடுங்க கண்டிப்பாக, வேணான்னு சொல்லலை. இந்த மாதிரி ஒரு வரிகள்லாம் எடுத்து போடாதீங்க, அது பிஞ்சு மனசில் போய் பதிஞ்சிருது. அது நல்லதா கெட்டதான்னு கூட அவனுக்கு தெரியலை. அதனால தான் அவன் அதை பாடிட்டு ப பப்ளிக்கில் அதுவும் பாடிட்டு ஆடிட்டுருக்கான். அது எங்களுக்கு தெரியுது, ஐயோ சின்ன குழந்தையே அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்குறவங்களுக்கு தெரியாதுல்ல, எவ்வளோ பெரிய பாட்டு, இந்த பாட்டை போய் கற்றுக் கொடுத்துருக்காங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் நம்ம கற்றுக் கொடுக்கல, வலைதளங்கள் பசங்களை கெடுத்து வச்சிருச்சு. ரொம்ப என்ன பண்ணுறது, அந்த பசங்களை நம்ம சொல்லி புரியவும் வைக்க முடியாது. நிறைய அவங்க சாங்கு அது இதுன்னு கேட்குறாங்களா, அது மனசில் நிறைய பதிஞ்சிருச்சு. அதனால் அதுங்க பண்ணுறது தான் கரெக்டுன்னு நினச்சி பண்ணிகிட்ருக்காங்க. இருந்தாலும் நம்ம சைடில் நம்மளும் கொஞ்சம் பார்த்து குழந்தைங்கள வளர்க்க வேண்டியது நம்ம கடமை தான். இருந்தாலும் என் தங்கச்சி பையன் ரொம்ப ஜாலியாக ஆக்டிவாக சூப்பராக இருந்தான். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. அந்த ஒரே ஒரு கஷ்டமான கஷ்டம் மட்டும்தான் இருந்துச்சு, மற்றபடி எல்லாமே சூப்பராக தான் இருந்துச்சு. செம்ம ஃபன் பண்ணி ஜாலி பண்ணிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு வம்பிழுத்துக்கிட்டு இருந்தான். ஆமாம், ஏதோ என் தங்கச்சி பொண்ணு கூட இங்கே வாடா அந்த சாங்லாம் பாடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி சொன்னா, சொல்லி அவளை வாயை வாயை மூடினான். ஆனால் முடியல, அவன் செம்ம டென்ஷன். ஏன்னா அவன் வந்து ஜாலி மூடில் இருக்கான், நீ என்ன என்னைய சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்டயே சண்டை போட ஆரம்பிச்சிட்டான். ஆமாம், அவனுக்கு தெரியாதுல்ல அந்த சாங்கில் வந்து என்ன தப்பு இருக்குது என்ன ரைட் இருக்குன்னு தெரியாதுல்ல, அது சின்ன குழந்த தானே. அதனால அவன் சண்டை போட ஆரம்பிச்சிட்டான், என்னைய எப்படி நீ படிக்க வேணான்னு சொல்லுவேன்னு சொல்லிட்டு. அப்புறம் திரும்பவும் அவன் வேலையை கண்டினியூ.